ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தமிழரின் தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்களை நம்ம சேனல் சார்பாகவும் நமது சார்பாகவும் நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நாளில் கரும்பு எப்படி உங்களுக்கு இனிக்குத, அதுபோல் உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் இன்பமான இன்பம் இனிக்க இறைவன்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். அதே போல் உங்களுடைய மனதில் உள்ள எந்த ஒரு கோபத்தையும் இனி வரக்கூடிய காலங்களில் குறைச்சிக்குங்க, பொறுமையை கையாளுங்க. அதே போல் உங்களுடைய குறைகளை நிறைகளாக மாற்றுங்க. இனிமையான ஒரு வாழ்க்கை இன்று முதல் உங்களுக்கு கிடைக்கணும், கிடைக்கும். அதுக்கான முயற்சி எடுக்குங்க. அண்டு நானும் அப்படி தான் பல துன்பங்களை கடந்து இன்பமான ஒரு வாய்ப்புக்கு வாழ்க்கைக்கு அடியெடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ஆண்டு இனி எனக்கு வந்து நல்லாண்டாகவும் இனி வரக்கூடிய காலங்களிலும் என்னுடைய வாழ்க்கை இனிமையாகவும் இருக்கும் ஒரு நம்பிக்கையுடன் இந்த வீடியோவிலேருந்து நான் விடைபெறுகின்றேன். மீண்டும் தை பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.